Hello viewers, thank you for watching six four Interior and ADD ABDULS and Zaeem's Kingdom. நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப நாள் வீடியோ போடாமல் நம்ம ஒரு கேப் ஆகிடுச்சு. எதனால் அப்படின்னா இப்போ நம்ம வந்து மற்ற சேனல் பிஸ்னஸ் சேனலில் வந்து கொஞ்சம் மும்முரமாக பண்ணதால் அதில் வந்து பார்த்திங்கன்னா six four Interiors plus Zaeem's Kingdom இதிலெல்லாம் ரெகுலராக வீலாக் ப்ளஸ் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் வந்து நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக போட்டுட்டு இருக்கிறதால இது வந்து அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. மோரோவர் நம்ம வந்து பேசுகிற பேச்சுக்கு வந்து ஒரு வேல்யூ இருந்தால் மட்டும்தான் வீடியோ போடணும் அப்படின்ற இன்டென்ஷனோட யூடியூப் சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கிறவங்கள நான் ஒருத்தன். ஸோ அதனால் நீங்கள் என்னோடய பேச்சுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலை, என் பேச்சு வந்து யாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா அந்த வீடியோ போடுறதுல வந்து ஒன்றும் யூஸ்ஃபுல் இல்லை அப்படின்ற ஒரு இன்டென்ஷனாலையும் என்னோடய வீடியோவை நான் குறைச்சிட்டேன் இந்த சேனலில். ஸோ இப்போ வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு டாபிக் வந்து பேசலாம். ஏன்னா இந்த டாபிக் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு விழிப்புணர்வு வந்து இந்த அரசியல் வட்டாரத்தில் வந்து ஏற்படுத்தும் அப்படின்ற இன்டென்ஷனோடு தான் இந்த டாப்பிக்கை நான் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது ஆக்சுவலாக வந்து ஒரு டென் டேஸ்க்கு முன்னாடியே இந்த வீடியோ நம்ம போட வேண்டியது. அன்ஃபார்ச்சுனேட்லி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அந்த சேனலுக்கு வந்து ஃபிட் பண்ணுறது. ஏன்னா அந்த சேனலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நிறைய ரெகுலராக வீடியோ வாட்ச் பண்ணுறவங்க இருக்காங்க, லைக் பண்ணுறவங்க இருக்காங்க. அப்படின்போது நமக்கு அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்களுக்கு நம்ம ஃபீட் பண்ணணும். ஸோ அப்படின்ற இதில் வந்து நம்ம போட்டது தான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து இதில் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா நாலு பேருக்கு நல்லது பண்ணுறதா இருந்தால் நீங்களும் அரசியல்வாதி தான். அரசியல்வாதியை வந்து நம்ம தூரமான விஷயங்கள்லேயே தூரமான இடங்கள்லேயே வச்சு அவங்களோட நம்ம வந்து தூரத்தில் வச்சு பார்க்குறத விட நீங்களும் ஒரு அரசியல்வாதியாக வந்து நீங்கள் ரியாக்ட் பண்ணலாம். எப்போ ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் உங்களுக்குள்ளே வந்ததுனாலே நீங்கள் வந்து அரசியலில் காலடி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னு தான் அர்த்தம். எப்படி அப்படின்னா அரசியல் வந்து ஒரு பவர். அந்த பவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை, மக்கள் எல்லாருக்கும் கொடுக்கறதில்ல. ஸோ மக்கள் வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா பேசிக்காக வந்து இந்த இன்டென்ஷன் யாருக்கு அதிகமாக இருக்குது, மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்ற இன்டென்ஷன் யாருக்கு நல்லா இருக்குது, ப்ளஸ் வந்து அவங்களோட கஷ்ட நஷ்டங்களில் யார் பங்கெடுத்து முன்னுக்கு வர்றாங்க, முன்னாடி வந்து நிற்கிறாங்க அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் அப்படின்றவங்களுக்கு வந்து மக்கள் தேர்ந்தெடுத்து தான் வந்து அவங்க ஓட்டு போடுறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மக்கள் தேர்ந்தெடுத்தவங்களும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரமாக வந்து அவங்க மக்களுக்கு நல்லது பண்ணாமல் அவங்க இருந்ததில்லை. அந்த மாதிரி வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்கள் வந்து மக்களை தேர்ந்தெடுத்து அரசியல்வாதிகளை தேர்ந்தெடுத்து அவங்கள முதலமைச்சராக்கிறதும் சரி, அமைச்சர்களாக்குறதும் சரி, எம்எல்ஏக்களாக ஆக்குறதும் சரி, அது வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து என்றைக்குமே சளைச்சவங்க இல்லை அப்படின்றது வந்து பல தேர்தல்கள் வந்து நிரூபித்து காட்டியிருக்கு. ஸோ அந்த ஒரே ஒரு விஷயங்களில் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வந்து இன்னும் வந்து உயிர்ப்புத்தன்மையோடு தமிழ்நாட்டில் விளங்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா புதிய புதிய முகங்கள் வந்து அரசியலுக்கு வரலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வந்து அது நட்சத்திரமாக, நம்பிக்கை நட்சத்திரமாக அது மக்களுக்கு கொடுக்கறதால தான் அரசியல் மீது ஒரு பற்றும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு யூடியூபர், இந்த மாதிரி ஒரு சிஇஓலாம் வந்து அரசியலுக்குள்ளேயா நம்ம பேசக்கூடாது, அரசியலையா நம்ம தூரத்துலேருந்து வச்சு பார்க்கணும் அப்படின்ற இதுலேருந்து அந்த கருத்துலேருந்து நம்ம வெளிப்பட்டு நம்ம வந்து நேரான கருத்துக்கள், அரசியல் வந்து ரொம்ப தூரத்தில் இல்லை, அரசியல் வந்து வேறு யாரும் கிடையாது, நம்மளில் நாலு பேர் நல்லது பண்ணணும்னு நினைக்கிற இன்டென்ஷன் இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தருமே அரசியல்வாதி தான் அப்படின்ற இன்டென்ஷனோட பேச பேசுகிறது வந்து டாபிக் தான் இந்த விஷயம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைங்க. ஸோ ஆப்வியஸாக நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கும் போது உங்களுக்கு பவர் தேவைப்படும். உங்களுக்கு ப பவருன்றது பார்த்திங்கன்னா மணி பவராக இருக்கலாம், உங்களுக்குன்னு ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கலாம். ஒரு லோக்கலில் உள்ளவங்களுக்கு வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் வந்து அவங்களோட துன்பங்களில் வந்து நீங்கள் பங்கெடுக்கக்கூடிய ஆளாக இருக்கலாம். அவங்களுக்கு ஏதோ சம்திங் ஏதோ ஒரு வழியில் வந்து நீங்கள் உதவி ஒத்தாசைகள் செய்யக்கூடிய ஆளாக இருந்தாலே நீங்களும் ஒரு அரசியல்வாதியாக நீங்கள் மிளற முடியும். ஸோ அரசியலை வந்து தூரமாக வச்சு பார்க்காதீங்க. அதே மாதிரி அரசியல்வாதியையும் நீங்கள் தூரமாக வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க வந்து அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பிரதிநிதிகள் தான். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் பிரதிநிதிகள் தான் அரசியலில் இருக்கிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் தூரமாக அவங்கள வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வேறு நீங்கள் வேறு எப்படின்ற இன்டென்ஷன் கிடையாது. ஸோ நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சிங்கனாலே நீங்களும் அரசியல்வாதி ஆகிறீங்க. நீங்கள் அரசியல்வாதி ஆகும்போது நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணுறது வந்து இன்னும் நாற்பது பேருக்கு பண்ணலாம், நாற்பது பேருன்றது நானூறு பேருக்கு பண்ணலாம். இதுதான் அரசியலோட ஒரு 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 பவர். ஒரு பவர் வந்து அந்த பவர் வந்து யாருக்கு வந்து மக்கள் கொடுக்குறாங்களோ அவங்க நினச்சா அந்த அந்த ரேஞ்சிலேருந்து அவங்க பண்ணலாம். நாலு பேர் நாற்பது பேர் ஆகலாம், நாற்பது பேர் நானூறு பேருக்கு அவங்க அவங்க வந்து ஹெல்ப் பண்ணலாம். அந்த மாதிரி வந்து ஒரு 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 க்ரோத் கண்டிப்பாக வந்து அரசியலில் மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் எவ்வளோ சம்பாதிங்க, எவ்வளோ பெரிய ஆர்கனைசேஷன் வச்சு நடத்துங்க, நிறைய பேருக்கு வேலை கொடுங்க, வாய்ப்புகள் கொடுங்க, என்ன கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு பேசிக் ஒரு அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பவர் இல்லை அப்படின்னா அந்த பவரை வந்து நீங்கள் நேராக மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போக முடியாது. நீங்கள் இன்னொருத்தர் இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து தான் மற்ற மக்களுக்கு செய்ய வேண்டிய நிலைமை வந்துடுமே தவிர, நீங்கள் வந்து ஒரு அரசியல்வாதியாக வந்து மிளிரும்போது, நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக உங்களை அறிமுகப்படுத்தும் போது, உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் கைகளால் மக்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை நீங்கள் நேரடியாக நீங்கள் அரசியலுக்கு வந்து செய்யும்போது நேரடியாக அதை மக்களுக்கு சென்றடையும். அந்த மக்களுக்கு சென்றடையும் போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் இன்னும் வளருவீங்க. நீங்கள் இன்னும் வளரும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை வந்து மக்களுக்கு செய்ய ஆரம்பிப்பீங்க. அதோட வெளிப்பாடு தான் வந்து நீங்கள் நாளைக்கு எம்எல்ஏக்களோ ஒரு மினிஸ்டராவோ அந்த மாதிரி ரேஞ்சில் நீங்கள் வரலாம். ஸோ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப தெளிவான மக்கள். அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு தேர்தல்லையும் எந்த தேர்தல்லையும் தப்பான வாக்களித்து தப்பான மக்களை வந்து தேர்ந்தெடுத்ததாக எங்கேயுமே சரித்திரம் கிடையாது. அது என்ன விஷயங்களில் மாறுது அப்படின்னா, அவங்க தேர்ந்தெடுத்த நம்பிக்கையாக தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறமா வந்து அவங்களால சில விஷயங்கள் பண்ணாமல் போய் அடுத்த எலெக்ஷனில் வந்து அவங்களுக்கு பாடம் சொல்லித்தர மாதிரி அவங்கள வந்து அந்த அந்த பொசிஷனில் அவங்க போடாமல் அவங்கள வந்து நெக்லெக்ட் பண்ணி அந்த மாதிரி அரசியலை தான் நீங்கள் தமிழ்நாட்டில் பார்ப்பீங்க. ஸோ அதனால் வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அரசியலுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முனைப்பான விஷயங்கள் வந்து நீங்கள் எடுத்து செயல்படலாம் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் நிறைய புதிய புதிய அரசியல் கட்சிகள் வந்து வருது. அந்த புதிய புதிய அரசியல் கட்சிகளும் பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒரு எந்தூசியாஸ்டிக்கோடு அவங்க வந்து நல்லா முழு மூச்சோடு இறங்கி அதில் வந்து வேலை செய்கிறதாகட்டும், தங்களை அர்ப்பணிக்கிறதாகட்டும், இதெல்லாமே இந்த விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து நல்லா நடக்குது அப்படின்றது காரணம் வந்து மக்கள் வந்து கரெக்டான அவங்கள தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கை வந்து இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம இருக்குது. ஸோ நம்ம எந்த இடத்துல விட்டு இருக்கோம் அப்படின்னா, அரசியல் வந்து ஒரு சாக்கடை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விலகி இருந்தது பார்க்காம, அரசியல்வாதி வேறு யாரும் கிடையாது, நம்மளில் ஒருத்தர் தான் அரசியல்வாதி, நம்மள மாதிரி நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்க தான் அரசியல்வாதி அப்படின்ற இன்டென்ஷனோடு நீங்கள் அரசியலில் நீங்கள் அணுகும்போது மட்டும்தான் தெளிவான விஷயங்களை வந்து நீங்கள் மக்களுக்கும் நல்லது பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை மாதிரி நல்ல மனிதர்கள் வந்து அரசியலுக்கு வரும்போது மட்டும்தான் அரசியல் வந்து இன்னும் நல்லா வந்து நிறையா விஷயங்களை வந்து முன்னெடுப்பு செஞ்சு அதை வந்து உலக அரங்கில் வந்து நம்ம நம்மளோட இந்த இந்தியாவை வந்து கொண்டு போகிறதுக்கு வந்து அரசியல் வந்து ஒரு முக்கியமான மேன்மையான விஷயமா இன்னைக்கு காலத்தில் இருக்குது. நிறைய கண்ட்ரிகளில் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் வந்து அரசியலுக்குள்ளே வர்றாங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்பு. இந்த பாசிட்டிவான வைப்பை வந்து தமிழ்நாட்டிலையும் வரணும் அப்படின்றது தான் இந்த இன்டென்ஷனோட இந்த இன்டென்ஷனோட தான் நான் பேசுகிறேன். ஸோ வந்து ஆஸ் எ சிஇஓ நம்ம எப்படி வந்து ஒருத்தர்கிட்ட ஒருத்தரோட சப்போர்ட்டு ஒருத்தரோட சப்போர்ட்டு ப்ளஸ் வந்து ஒருத்தரோட ஹெல்ப்பு வந்து நம்ம வந்து ஒரு சிஇஓவாவோ ஒரு ஒரு பிஸ்னஸ் என்டர்பிரனராகவோ இருந்தால் வந்து உங்களுக்கு டைரெக்டாக கிடைக்காது. நீங்கள் ஒரு அரசியல்வாதி மூலியமாக மட்டும்தான் நீங்கள் பெனிஃபிட் அடைய முடியும். அந்த அரசியல்வாதி சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ணுறதோ, அந்த பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதோ, அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பண்ணுவீங்க. இந்த மாதிரி விஷயங்களில் ஏன் வந்து ஒரு சிஇஓ சிஇஓவே அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணுற என்டர்பிரனரவே வந்து ஏன் வந்து அரசியலுக்குள்ளே வரக்கூடாது? அவங்களே ஏன் மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு நினைக்கக்கூடாது? அவங்க மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்குறாங்க. அதே இன்டென்ஷனோட பல மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்க வந்து அரசியல்லையே மிளிரக்கூடாது அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து சேனலில் பேசணும் அப்படின்றது மெயின் இன்டென்ஷன். ஸோ அந்த இன்டென்ஷனோடு தான் பேசுகிறேன். இந்த டாபிக் வந்து ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மினிஸ்டரோட கடை ஓப்பனிங் இதுக்கு வந்து போய் நம்ம மினிஸ்டர் மீட் பண்ணணும். ஸோ மினிஸ்டர் மீட் பண்ணும்போது மினிஸ்டர் சார்பாக பேசுகிறதா அல்லது கடை ப்ரொப்ரேட்டர் சார்பாக பேசுகிறதா, என்ன மாதிரி பேசிக்கிட்டு பேசலாம் அப்படின்ற ஒரு ஒரு சிந்தனையோடு நம்ம வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது மனசில் உதிச்ச விஷயந்தான் இது. ஸோ அரசியல் வேறு, அரசியல்வாதி வேறு, அரசியல் வேறு, இது எல்லாமே வேறு வேறுன்னு கிடையாது. நீங்கள் நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு ஒரு இன்டென்ஷன் வந்துருச்சுனாலே நீங்களும் அரசியல்வாதி தான். ஸோ அதனால் நாலு பேருக்கு நல்லது பண்ணணுன்ற சிந்தனையோடு நீங்கள் வந்து இருக்கும்போது நீங்கள் ஏன் அரசியலுக்குள்ளே வரக்கூடாது, ஏன் அரசியலில் வந்து நீங்கள் மிளிரக்கூடாது அப்படின்றது தான் இந்த காணொலியோட மெயின் இது. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து அரசியலை வந்து தூரமாக தள்ளி வச்சு பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வந்து பார்த்திங்கன்னா கேரளா போன்ற மாநிலங்களில் வந்து அரசியலை வந்து ஒரு அன்றாட வாழ்வியலாக எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க, அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலேயும் வந்து அன்றாட வாழ்வியலாக நீங்கள் அரசியல் எடுத்துகிட்டு போகும்போது மட்டும்தான் நல்ல பாசிட்டிவான ஒரு நல்ல சமுதாயம் வந்து மலரும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசியலை தள்ளி வச்சு பார்க்காதீங்க, அரசியலை பக்கத்தில் வச்சு பாருங்கள். நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு நினைங்க. நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னு இன்டென்ஷனோடு உள்ள மக்கள் வந்து அரசியலுக்குள்ளே வரும்போது அது வந்து ஒரு நாற்பது பேருக்கு நல்லது பண்ணுற விஷயமா ஆகலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அரசியலை பற்றி நீங்கள் பேசுகிறது வந்து நிறைய பேர் பேசுகிறது யங் ஜென்ரேஷன் வந்து நிறைய பேர் கேளுங்க. அரசியல்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க.
என்னென்ன விஷயங்களில் எப்படி எப்படிலாம் எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு பவர் கிடைக்கிது அப்படின்றது வந்து நீங்கள் வந்து படிங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை வந்து உங்கள் பிஸ்னஸில் யூஸ் பண்ணுங்கள், உங்களோட வாழ்வியலில் யூஸ் பண்ணுங்கள், உங்களோட அன்றாட பழக்க வழக்கங்களில் யூஸ் பண்ணுங்கள். அரசியலை தள்ளி வச்சு, அரசியல்வாதியை தள்ளி வச்சு பார்க்காதீங்க. அவங்கள வந்து காமன் லைஃபாக, காமன் மேனாக எடுத்துகிட்டு வந்து நீங்கள் என்றைக்கு பார்த்து நம்ம வந்து அந்த சமுதாயத்துக்குள்ளே நம்ம போகிறோமோ அப்போ தான் ஒரு பாசிட்டிவான சிந்தனைகள் வந்து நம்ம சமுதாயத்தில் ஏற்படும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஸோ நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் வீடியோ போடுறதா இருக்கேன். ஸோ சப்போர்ட் பண்ணுறதுல வந்து நீங்கள் கமெண்ட் மூலியமோ ஷேர் மூலியமோ தெரியப்படுத்தி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணால் மட்டும்தான் அந்த ஆட் அப்துல்ஸில் வந்து நான் வந்து ரெகுலராக வீடியோ பண்ணுவேன். இல்லை அப்படின்னா எனக்கு என்றைக்கு இன்டென்ஷன் வருதோ, எனக்கு என்றைக்கு சில டாபிக் வந்து நான் மக்களுக்கு பேசியே ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இருக்கணும், அன்றைக்கி மட்டும் தான் அந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுவேன். So anyhow, thank you for வாட்சிங் six four interior and ADD ABDULS and share us on YouTube and so across social media. நம்மளோட இது பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் வருது, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பின்ட்ரெஸ்ட்டு, ப்ளஸ் வந்து ட்விட்டரு, அப்புறம் வந்து த்ரெட், இதில் எல்லாத்துலேயுமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணுறோம். ஸோ வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க வந்து அந்த தளங்களில் போயிட்டு நீங்கள் முழுமையான வீடியோவை பார்க்கலாம். So thank you for வாட்சிங் ADD ABDULS once. Have a great day. Bye.